நியாய தீர்ப்பை ஆண்டவர் எப்படியும் தீர்க்க மாட்டார். நன்மையானாலும் தீமையானாலும் நீ செய்திருக்கிற ஒவ்வொரு கிரியைகளும் நியாய தீர்ப்புக்குள்ளே கடந்து வரும். மலையிலே சொல்லுங்களேன். இப்போ நீங்கள் நினைப்பீங்க, நான் என்ன செஞ்சாலும் யார் பார்க்க போகிறா? அருமையானுள்ளே என் மனைவி பார்க்க போகிறாங்களா? என் புருஷன் பார்க்க போகிறாங்களா? என் பிள்ளைகள் பார்க்க போகுதா? பிள்ளைகள் நினைப்பாங்க, என்ன தான் மொபைலில் நோண்டினாலும் எங்கள் அப்பாவுக்கு தெரியுமா, எங்கள் அம்மாவுக்கு தெரியுமா? பிரியமான தேவ பிள்ளையே, நன்மையானாலும் தீமையானாலும் ஆண்டவர் நியாய தீர்ப்புக்குள்ளே கொண்டு நிறுத்துவார் என்பதில் எந்த சந்தேகமும் பட வேண்டாம். மலையிலேயே சொல்லுவோமா? ஆதலால் இந்த செய்தியை கேட்கிற நீங்கள் இன்னும் ஆண்டவர் நான் எப்படி என்ன செய்ய வேண்டும்? அல்லேலூயா. மனம் திரும்புகிறதுக்கு ஒரு பாக்கியத்தை தாரும். ஆமேன். நான் நியாய தீர்ப்பு எனக்கு தீமையாக வரக்கூடாது. அல்லேலூயா சொல்லுங்களாம். இந்த நியாய தீர்ப்பு எனக்கு வேதனையாக முடியக்கூடாது. ஒருவேளை அதற்காக கூட ஊழியக்காரனுக்குள்ள கர்த்தர் கிரியை செய்து இன்றைக்கு இந்த சத்தியம் உங்களுக்குள்ள வெளிப்பட்டு கொண்டிருக்கலாம். கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.